ஒரு பாட்டை ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி அதை ஒர்க் பண்றதுக்கு எவ்வளவு நாளுங்க ஆகும்? மேக்சிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை பார்க்குற ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டை ரெடி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு ஒரு பதினஞ்சு நாள் சொல்லுங்க. பதினஞ்சு நாள் ஆகுது சொல்லுங்க. பதினஞ்சு நாள் ஆகுது. நீங்க பேசணுங்க. பதினஞ்சு நாள் ஆகுது ஒரு பாட்டை முடிக்கிறதுக்கு. அஞ்சு நிமிஷம் நம்ம உட்கார்ந்து பாக்குறோம்ல, அஞ்சு நிமிஷம் பாட்டை முடிக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகுது. அதை டெலீட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? ஒரு செகண்ட். அப்பா சொல்றாரு, காலங்காலமா பரம்பரை பரம்பரையா உங்க வாழ்க்கையை தடுமாறி உங்களை அமிழ்த்தணும்னு சொல்லி பிளான் போட்ட சத்துருவின் தந்திரங்களை ஒரு செகண்ட்ல முறியடிக்க கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. ஒரு செகண்ட், ஒரே செகண்ட் டெலீட். ஆமென் சொல்லுங்க, டெலீட், டெலீட். உங்க வியாதிய ரொம்ப வருஷமா பிசாசு உன் சரீரத்துல இருக்கணும்னு பிளான் பண்ணால ஒரே நிமிஷத்துல டெலீட் ஆகுது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். டெலீட் ஆகுது. டெலீட். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரங்க இருக்கிறீங்களா? இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரங்க இருக்கிறீங்களா? ஒரு நிமிஷத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையை உயர எழும்ப பண்ண வல்லவராக இருக்கிறார். உயர எழும்ப பண்ண. எத்தனை வருஷம் அவன் திட்டமிட்டு சங்கிலியை கட்டி வச்சிருந்தாலும் நீங்க சொல்லுங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் அறுக்கப்படுகிறது, அறுக்கப்படுகிறது, அறுக்கப்படுகிறது. போராட்டங்கள் அறுக்கப்படுகிறது. ஓ ராமா காதானா ஷாகா பாலாரா. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிசாசின் வல்லமைகளை விட வசனத்தில் இருக்கிற வல்லமை பெரியது. வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது, வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. நீங்க சொல்லணும், என்ன ஒடுக்கிற கட்டுகள் இன்றோடு அழிகிறது.